بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற கோடைக்கால தர்பியா முகாமுடைய நிறைவு மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜமாத் சார்பாக கடந்த பல ஆண்டுகளாக நம்முடைய பிள்ளைகள் கோடைக்கால அந்த விடுமுறையை பயனுள்ள வகையில் கழிக்க வேண்டும் என்பதற்காக கோடைக்கால தர்பியா வகுப்புகளை நாம் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். விடுமுறையை வீணாக கழித்துவிடக்கூடாது, விடுமுறை நாட்கள்ல வெறும் விளையாட்டோடு அது போயிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம நம்ம பிள்ளைகளுக்கு இது போன்ற நிகழ்ச்சியை நடத்துகிறோம். பொதுவாக மற்ற நபர்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கோடைக்காலம் விடுமுறை விட்டாலே பிள்ளைகளை உலகத்தை நோக்கி அனுப்புவாங்க. உலக கல்விக்காக அபாகஸ் படிக்க அனுப்புவாங்க, கம்ப்யூட்டர் படிக்க அனுப்புவாங்க, அல்லது கராத்தே படிக்க அனுப்புவாங்க, இது போன்ற நிகழ்ச்சிக்கு அனுப்புவாங்க. அது தப்பு இல்லை. ஆனால் அதையும் தாண்டி மார்க்க கல்வி பெற்ற பிள்ளைகளாக வளருவதுதான் இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக 14 வயசுக்கு மேல உள்ள பிள்ளைகளை நாம் எடுத்தோம்னா அவங்க ஒரு 8ஆம் வகுப்பை தாண்டின உடனே என்ன செய்யறோம், மதரசாவையே நாம நிறுத்தி விடுகிறோம். 8ஆம் வகுப்பு வரைக்கும் மதரசாக்கு அனுப்புறோம். பிள்ளை ஒரு 9ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் வந்துட்டாலே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களை மதரசாவில விட்டு நிறுத்திக்கிட்டு முழுக்க முழுக்க படிப்பு படிப்பு என்று அனுப்பிவிடுகிறோம். அதனால் என்ன பிரச்சனை ஏற்படுகிறதுனா, அந்த 13 வயசுல தான் அவர்களுக்கு மார்க்கத்தோடு தொடர்பு வரணும். அப்போதுதான் அவர்கள் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளருவாங்க. ஆனால் அந்த பருவத்துல நாம மார்க்க கல்வியை கொடுக்காம உலக கல்விக்கு அனுப்புறதனுடைய விளைவு என்ன, இந்த பருவத்துல தான் வழி தவறி போகக்கூடிய பல பிள்ளைகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ குறைந்தபட்சம் இந்த விடுமுறையிலாவது அவர்களுக்கு இந்த மார்க்க கல்வி கொடுக்கணுங்கிற ஒரு உன்னத நோக்கத்துல தான் நாம இந்த கோடைகால பயிற்சி வகுப்பை கடந்த 10 நாட்களாக நடத்தி முடிச்சிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் அவர்களுக்கு இறுதி தேர்வு நடத்தி முடிச்சிருக்கிறோம். அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசல் கொடுக்க இருக்கிறோம். அதுபோல கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் நம்முடைய மாநில தலைமை தரக்கூடிய சான்றிதழ்களும் நம்ம வழங்க இருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அது நிறைய ஆரம்ப நிகழ்வாக மாவட்ட தலைவர் சகோதரர் ஹுசைன் ஜவாஹிரி அவர்கள் துவக்க உரை நிகழ்த்துவார்கள்.
وأشهد أن لا إله إلا الله வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுவின் அடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் குமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளையின் சார்பாக கோடைகால பயிற்சி நடைபெற்று முடிந்து அதற்கான ஒரு பரிசளிப்பு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்திலே துவக்கமாக சில அறிவுரைகளை முன்வைத்து என்னுடைய அந்த ஒரு உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஆரம்பமாக இந்த கல்வி சம்பந்தமான சில செய்திகளையும் இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையிலே வரவேண்டிய அமல்கள் என்ன என்பதைத்தான் நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த மார்க்கமானது உன்னதமான ஒரு மார்க்கம். அதனுடைய கட்டமைப்பை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதை சரியான ஒரு முறையிலே பின்பற்றக்கூடிய வகையிலே ஒரு நேர்த்தியான ஒரு நிலைப்பாட்டோடு நமக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த மார்க்கத்தை தந்தது மாத்திரமல்ல, இந்த மார்க்கத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை ஒரு நேர்த்தியான ஒரு வழிமுறையாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். எந்த ஒரு செயலை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த அமல்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேர்த்தியான ஒரு வழிமுறை இந்த மார்க்கத்திலே சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நாம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வியின் மூலம் அதை நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கக்கூடியவர்களாக நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் கற்றுக்கொள்வது பெரிய விஷயம் கிடையாது, அதை நன்மையாக மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த கல்வியை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் எத்தனையோ நபித்தோழர்களுக்கு மார்க்க அறிவுரைகள் சொல்லப்பட்ட போது அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சிறுவர்களாக இருந்தாலும் கடைபிடித்த ஏராளமான நிகழ்வுகள் நபிமொழிகளிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வளர்ந்த பிள்ளையுடைய அந்த செய்தியை எடுத்து பாருங்க. வீட்டிலே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். அவருடைய அந்த கையானது சாப்பாட்டினுடைய அந்த தட்டிலே அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு, யா குலாம், சிறுவனே, சம்மில்லா, நீ அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி சாப்பிடு, வலதுபுறமாக சாப்பிடு, உன்னுடைய கைக்கு அருகாமையில் எது இருக்கிறதோ அதை சாப்பிடு என்று ஒரு வழிமுறையை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அவர் பின்னால் அறிவிக்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த விஷயம் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த செயல்முறையை நான் செயல்படுத்துகிறேன் என்று சொல்லக்கூடிய செய்தியை நபிமொழிகளிலே பார்க்கின்றோம்.
அப்போ நம்முடைய இந்த வயதில் நாம் கற்கின்ற அந்த விஷயம் கல்வியானது நன்மையாக வாழ்க்கை முழுவதும் பிரதிபலிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையோடு நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த கல்வியை கற்றுக்கொண்டோம் என்ற எண்ணத்தோடு நாம் அதை அணுக வேண்டும். வெறுமனவே நாம் அதை எடுத்துக்கொண்டோம், அது வாழ்க்கையில அமல்கள் இல்லை என்று சொன்னால் அப்பொழுது நஷ்டம் நமக்குத்தான். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கின்றான், மஸலுல்லதீன ஹும்மிலு தௌராத், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்கள் நிறைய கற்று வைத்திருந்தார்கள். ஆனால் ஹும்மிலு தௌராத், அது பொதி சுமக்கப்பட்ட கழுதை போல அவரிடத்தில் இருந்தது என்று சொல்லக்கூடிய வகையில் தன்னுடைய வாழ்க்கையில் அதற்கான அமல் அவரிடத்தில் இல்லை என்பதையும் அல்லாஹ் என்ன செய்கின்றான், அதிலே சுட்டி காண்பிக்கின்றான். அப்படி நாம் இல்லாமல் நாம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நன்மையாக நாம் என்ன செய்ய வேண்டும், வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நன்மை கூட நமக்கு எப்படி செய்ய வேண்டும், எந்த முறையில் செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எல்லாவற்றுக்கும் ஒரு ஒழுங்குமுறை இந்த மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. வெறுமனவே நீ செய் என்று சொல்லி நமக்கு என்ன செய்யல, பொத்தாம் பொதுவாக நமக்கு மார்க்கம் சொல்லித்தரப்படவில்லை. சொல்ல போனால் அமல்கள் என்பது அல்லாஹ்விடத்திலே பிரதானமாக பார்க்கப்படும். இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற அமல்கள், வணக்க வழிபாடுகள், இதை வைத்து நாளை மறுமையிலே ஒருவன் சொர்க்கம் செல்வானா என்று பார்த்தால் கண்டிப்பாக கிடையாது. மாறாக அல்லாஹ்வுடைய கருணையின் அடிப்படையில் தான் எல்லா மக்களும் சொர்க்கத்திற்கு செல்ல இருக்கின்றார்கள். ஆனாலும் கூட நன்மைகள் மறுமையில் பிரதானமாக பார்க்கப்படும், கவனிக்கப்படும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், ஃபஅம்மாமன் சக்குலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தி ராதியா. யாருடைய எடை கனமாக இருக்கின்றதோ அவர்கள் இன்பமான வாழ்க்கையில இருப்பார்கள் என்பதையும் அல்லாஹ் சுட்டி காண்பிக்கின்றான். அப்ப நன்மைகள் என்பது மறுமையிலே கவனிக்கப்படும். அல்லாஹ்வுடைய கருணையின் அடிப்படையில் தான் எல்லோரும் சொர்க்கம் செல்லக்கூடிய நிலை இருந்தாலும் நன்மை அல்லாஹ் கவனிக்கக்கூடியவனா இருக்கிறான். அதனால தான் நன்மை குறைவாக இருக்கின்ற நேரத்தில் அதற்கான தண்டனை இருப்பதாகவும் மார்க்கம் நமக்கு என்ன செய்கின்றது, அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலே சுட்டி காட்டுகின்றது. அந்த நன்மை சொல்லித்தரக்கூடிய விஷயம் கூட மார்க்கத்தில் எப்படி நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேர்த்தியான ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஹஜ் நேரத்துல பல்வேறு விதமான அந்த கிரிகை சம்பந்தமாக பல செய்திகள் நமக்கு சொல்லப்படுது. அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானை கல்லறிவதற்காக காட்டி கொடுத்த ஒரு செய்தியில குறிப்பிடப்படுகிறது. அந்த கல்லுடைய அளவு ஒரு சுண்டல் சைஸ்ல அல்லது ஒரு புளியங்கோட்டு சைஸ்ல ஒரு அளவை காமிக்கிறாங்க. இதை தாண்டி இருக்கக்கூடாது, இதை தாண்டி குறைவாகவோ கூடயோ இருக்கக்கூடாது. பாருங்க, ஒரு கல்லை எறிவதாக இருந்தாலும் கூட இது நான் சொல்லி தந்த வணக்கம், இதை தாண்டி நீ செய்யக்கூடாது, செய்யக்கூடாது என்று சொல்லி தரக்கூடிய வகையில் ஒரு நேர்த்தியான ஒரு நடைமுறை மார்க்கத்தில் சொல்லி தரப்பட்டிருக்கு பாருங்களேன். எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒழு செய்யறோம், ஒழு இல்லை என்று சொன்னால் தொழுகை இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒழுவுல கூட எவ்வளவு கவனக்குறைவான மக்கள் இருக்கிறாங்க. தொழுகைக்கு கொடுக்கக்கூடிய முக்கிய நூறு பலருக்கு என்ன செய்யல, ஒழுவுடைய விஷயத்தில் இல்லாத நிலையெல்லாம் தொடர்கின்றது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தொழுகைகளை நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்களில் ஒழு என்பது நம்ம முக்கியமானது. ஒழு இல்லைன்னா தொழுகை இல்லை. அதை எப்படி செய்யணும், அதை எந்த முறையில செய்யணும், 3 தடவைக்கு மேல அதிகப்படுத்தக்கூடாது. அதிகப்படுத்தினா என்ன, நமக்கு என்ன போகம் வந்துட போதா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனை? ஒண்ணும் கிடையாது. நீ வரம்பை மீறி விட்டாய், அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய அந்த வரம்பை மீறி நீ அதிக பிரசங்கத்தனமான செயலின் காரணமாக உனக்கு ஒழுவும் கூடாது, தொழுகையும் கூடாது. உனக்கு 3 முறை உனக்கு அளவு செல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால் 3 முறை செய். லயனா உனக்கு வரிசையாக செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அதை வரிசையாக கடைபிடிக்க வேண்டும். இப்படி தொழுகை, நோன்பு, எல்லா வணக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு நேர்த்தியான ஒரு வழிமுறை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சும்மா ஒண்ணு நமக்கு நன்மை செய்யுங்க என்று பொத்தாம் பொதுவாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தரப்படவில்லை. சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி சம்பந்தமாக கூட நமக்கு சொல்லக்கூடிய தகவல் நீங்க எடுத்து பாருங்க. ஒரு ஆடை நாம் குர்பானி கொடுக்க வேண்டும், மாடு கொடுக்க வேண்டும், ஒட்டகம் கொடுக்க வேண்டும். இது அல்லாமல் எத்தனையோ மிருகங்கள், எத்தனையோ விலங்கினங்கள் நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் குர்பானி என்று வந்துவிட்டால் இந்த மூணத்தை நீங்க கொடுக்கணும். இந்த மூணை தாண்டி ஒருவர் கொடுப்பார் என்று சொன்னால் அது குர்பானியே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களா இல்லையா? அந்த ஆடு கூட மாடு கூட ஒட்டகம் கூட எப்படி இருக்க வேண்டும்? அது ஆடு என்று சொன்னால் 1 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும், மாடு என்று சொன்னால் அது 2 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும், ஒட்டகம் என்று சொன்னால் 5 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். அது கூட அந்த துல்ஹஜ் நாட்களில் அந்த இது அறுக்கப்பட வேண்டும். பெருநா அன்னைக்கு கூட ஒருத்தர் காலையில தொழுவதற்கு முன்னால் அதை செய்தால் கூட அவர் குர்பானி கொடுத்தவர் ஆக மாட்டார். இப்படி நேரம், காலம், அளவு, எண்ணிக்கை எல்லாம் இந்த மார்க்கத்தில் நமக்கு பிரதானமாக ஒரு நேர்த்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நேர்த்தியாக சொல்லப்பட்டவனுடைய பின்னணி என்ன? அமல் முக்கியத்துவம், அமல் செய்ய வேண்டும், அந்த அமல் வாழ்க்கையில வர வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக வழிகாட்டுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு வழிமுறை நான் சொல்லித்தரப்பட்டிருக்க அதற்கு நேர் நீ கூட்டாத என்கின்ற ஒரு அடிப்படை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். பிரார்த்தனை சம்பந்தமாக ஒரு செய்தி நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் மக்ஃபிர்லி இன் ஷிஅத, அல்லாஹ் மர்ஹம்னி இன் ஷிஅத. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்றீங்க, இறைவா நீ விரும்பினால் எனக்கு நீ இரக்கம் காட்டு, நீ விரும்பினால் என்ன மன்னி, இப்படி நீ கேட்காதன்னு சொல்றாங்க. பாருங்க, ஒரு பிரார்த்தனை கூட வலியுறுத்தி கேட்கக்கூடிய, நம்முடைய கோரிக்கை வைக்கக்கூடிய இடத்தில் கூட நீ இதை இப்படித்தான் கேட்கணும். அது என்ன, நீ விரும்பினாத்தா விரும்பாவிட்டால் தா, விரும்பலன்னு சொன்னா வேற யாராவது தந்துருவாங்களா? மனுஷன் இடத்துல கேட்போம், ஏ நீ தாரியா தரலையா, நீ தராட்டி அவன்கிட்ட வாங்கிட்டு போறேன். அப்படி என்ன அல்லாஹ்விட்ட வாங்கலன்னு சொன்னா வேற ஆள் இருக்காங்களா? அப்போ அதுல அந்த அர்த்தம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்விடத்துல கேட்டால் வலியுறுத்தி கேளுங்கள், நீ தான் தரணும், உன்னை விட்டு எனக்கு ஆள் கிடையாது, நான் உன்ன இடத்துல தான் கேட்பேன், எவ்வளவு சிரமம் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் உன்னை சார்ந்துதான் இருப்பேன், அப்படி நீ கேளு, வலியுறுத்தி கேளு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. கேட்பதுல கூட ஒரு முறை இருப்பாங்க. அதுதாங்க வணக்கம், அதுதாங்க நன்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு அந்த படுக்கையை செல்லும் பொழுது சில துவாக்களை ஓத சொல்றாங்க. இன்னைக்கு நமக்கு பெரும்பாலும் தெரிஞ்ச அந்த துவாவெல்லாம் அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமுத்து வாஹியா. இதை தாண்டி பெரும்பாலான மக்கள் சொல்ற மாதிரி நமக்கு தெரியல. வெளிப்படையா அவங்களுக்கு அதிகமா சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செய்யட்டும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அதை தொடர்ந்து குர்ஆனுடைய அந்த கடைசி அத்தியாயம் சூரத்துன் நாஸ், குல்லவது பிறப்பின் நாஸ் சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி குல்லவது பிறப்பில் ஃபலக், குல் ஹுவல்லாஹு அஹத், இந்த மூணு சூரா. பக்கரானுடைய கடைசி இரண்டு ஆயத்துகள் ஆமன ரசூலு பிமா உன்சில இலை என்று தொடங்கக்கூடிய ரெண்டு ஆயத்து. அதை தொடர்ந்து ஆயத்துல் குர்சி ஓத வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுகின்றார்கள். கடைசியாக ஒரு மனிதர் வலதுபுறம் படுத்துக்கொண்டு அல்லாஹும்ம அஸ்லம்து நப்சி இலைக்கு வ வஜ்ஜஹத்து வஜ்ஹி இலைக்கு வ ஃபவ்வல்து அம்ரி இலை வ அல்ஜாத்து லஹ்ரி இலை, இந்த பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். இதுல இந்த கடைசி அல்லாஹும்ம அஸ்லம்து என்று துவங்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அவரும் அதை சொல்றாரு. அந்த வார்த்தையினுடைய கடைசியில ஆமன்து பி கிதாபி கல்லதி அன்சல்த வபி நபி கல்லதி அர்சல்த, வபி நபி கல்லதி அர்சல்தன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தராங்க. அந்த மனிதர் அதை சொல்லும் பொழுது நபி என்கிற இந்த இடத்துல ரசூல் போட்டுறாரு. நபினாலும் ஒண்ணுதான், ரசூல்னாலும் ஒண்ணுதான். திருக்குர்ஆன் அல்லாஹ் நபியை பார்த்தியா ஐயுஹ ரசூல் பல்லிகமா உன்சில இலைக்க மிர் ரப்பி, அல்லாஹ் திருக்குர்ஆன் நபியை பார்த்து பேசுறான். யா ஐயுஹன் நபியோ, நபியே என்றும் திருக்குர்ஆனில் பேசுகின்றான். ரெண்டுமே ஒரு ஆளை குறிக்கக்கூடிய இரண்டு வார்த்தை. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? நான் நபின்னு சொல்லி தந்தா நீ நபின்னு சொல்லு, நான் ரசூல்னு சொல்லி தந்தா ரசூல்னு சொல்லு. அவர் ரசூல் சொல்லிட்டாரு, நீ நபின்னு மாத்து. ஒரு வார்த்தையை கூட மாத்துவதற்கு இந்த மார்க்கத்தில் என்ன கிடையாது, நமக்கு இஷ்டம் கிடையாது. ஏன் இதை சொல்றோம்னு சொன்னா, ஒவ்வொரு நன்மைகளும் இந்த அளவுக்கு பிரதானமாக நேர்த்தியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து அதனுடைய அந்த கல்வியோடு நிறுத்திக் கொள்ளாமல் அதை வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்கான ஒரு அம்சமாக இதை நாம் பார்க்க வேண்டும் என்பது தான் நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கின்றது.
மார்க்கம் நமக்கு இது மாதிரி எல்லா விஷயத்திலும் ஒரு வரமுறை, ஒரு ரோல் மாடல் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை என்று சொன்னால் இப்படித்தான் இருக்கணும், இந்த நேரத்தில் இருக்கணும், இந்த இடத்தில் இருக்கணும், இந்த மாதத்தில் இருக்கணும் என்பதை எல்லாம் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கருத்துப்பட ஏராளமான செய்திகளை அதிகமாக சொல்ல அளவுக்கு இருந்தாலும் பொதுவாக நாம் சொல்ல வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எதை கற்றுக்கொண்டோமோ, ஒரு விஷயத்தை நாம் கற்றுக்கொண்டாலும் அதை வாழ்க்கையில நன்மையாக தொடராக ஆக்க வேண்டும். இந்த மார்க்கத்தை பொறுத்த அளவுல நீங்க ஒரு காரியத்திலே அது சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதற்கு தொடர் இருக்கும் என்று சொன்னால் அதுதான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச அமல். சின்ன ஒரு அமலா இருக்கட்டுமே, தொழுகைக்கு பின்னாடி நீ ஒரு நிமிஷம் தான் ஓதுற, அது உன்னுடைய வாழ்க்கையில கண்டினியூவா இருக்கு, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஆர்வத்துல அரை மணி நேரம் தொழுவதை விட உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தொடர் இருக்கும் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். எனவே இது போன்ற செய்திகளை நாம் கவனத்தில் கொண்டு நாம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வியின் மூலம் அதை வாழ்க்கையிலே அமல் என்கின்ற அந்த செயலை விதைத்து அதன் மூலம் நன்மையை மறுமையிலே அறுவடை செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.